Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ இந்த வீக்கெண்டுக்கு விஜய் சாரோடைய கில்லி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருந்தாங்க. ஆனால் அந்த படத்தோடைய ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாக்கா பாபா படத்தை விட ரொம்பவே கம்மியாக தான் பெற்றிருக்கு அப்படின்றதான் லேட்டஸ்டான ஒரு தகவல். கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டி படசன் இருக்குது. ரீ ரிலீஸ் ஆகுறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா சர்வ சாதாரணமாக இப்போ எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ரீ ரிலீஸ்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு புதுசாக ஒரு கல்ச்சராகவே மாற்றினாக்காங்க. அப்படி பார்க்கும்போது பாபா படம் போன வருஷம் ரஜினி சாரோட படம் பார்த்தீங்கன்னாக்கா ரீ ரிலீஸ் இருந்தது. இது வரைக்கும் எந்த ஒரு படமும் அந்த ஒரு ரீ ரிலீஸ்ல பண்ணாத ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனை வந்து பாபா படம் பண்ணியிருந்தது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி வசூலாக குவிச்சிருந்தது அந்த படம் முதல் நாளே. சென்னையில் மட்டும் 2 கோடி வரைக்கும் வசூலாக இருந்தது. ஸோ இதுதான் அதாவது ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும் பெரிய ட்ரெண்ட் செட்டராக இருந்தது அப்படின்னு சொல்லணும். அப்படி இருக்கும்போது கில்லி படம் வந்து இந்த ரெக்கார்ட்லாம் உடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் டே ஒன்னுக்கான அந்த தமிழ்நாடு ஓப்பனிங் ரிப்போர்ட்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது சென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 3/4 கோடி தான் இந்த படம் தொட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. 3/4 கோடி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா 0.8 அந்த இடத்துக்கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3.5 கோடி வரைக்கும் இந்த படம் வசூல் வச்சிருக்கு அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ எப்படி பார்த்தாலுமே இது வந்து பாபா படத்துல பாதி வசூலை தான் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். பாபா படம் ரஜினி சாரோட கெரியர்ல அந்த படம் தான் ஓடலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எல்லாருமே பேசுவாங்க. ஆனா அந்த படம் ரீ ரிலீஸ்ல பட்டையை கிளப்பியிருந்தது. பாபா படம் ரிலீஸ் ஆகி எப்படி ஒரு வரவேற்பு பெற்றிருந்தோ அதுக்கு இணையான ஒரு வரவேற்பு பெற்றிருந்தது. ஆனா கில்லி படம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் சாரோட கெரியர்ல ஒரு பெரிய வசூல் குவிச்ச ஒரு படம், பெரிய பிளாக் பஸ்டர், பெரிய ஹிட் அடிச்ச படம்னு சொல்லுவாங்க. ஆனா ரீ ரிலீஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரஜினி சாரோடைய ஓடாத படத்துக்கு இணையா கூட வர முடியல அப்படின்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.